மக்களே, இந்த இடம் வந்து வந்தீங்கன்னா நீங்கள் மீன் பிடிக்க வரலாம். அந்த பாருங்கள் என்ன எங்கே இருக்குண்டு. நீங்கள் ஒரு சிலர் இருக்கிற ஆக்கள் தெரிந்தால் உங்களுக்கு ரெண்டு. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா 24 மணி நேரம் பார்க்கவும் கொள்ளலாமா. இந்த இருக்குது பாருங்க, இதில் மீன் வந்து பிடிக்கலாமா. இந்த இதுதான் கட்டி ரோடு கட்டி கொண்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் மீன் வந்து பிடிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்தால் நாளைக்கு வந்தீங்கன்னா இங்கே வந்து எங்களோட நின்று மீன் பிடிச்சிட்டு புறா போகலாம். கூட்டிக் கொண்டு வந்தீங்கன்னா யாரையும் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வந்தீங்கன்னா வந்து பிடிச்சிட்டு போகலாம். மீன் பிடிச்சிட்டு. இங்கே பார்த்தீங்களா, பார்த்தீங்களா, நல்ல இடம் மீன் பிடிக்கிறதுக்கு நல்ல இடம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எறிஞ்சினாங்க, மீன் எறிஞ்சினாங்க. மீன் ஒன்றும் விரையில்லை, வெறும் வரும் அது நல்ல மீன் மக்கள்கிட்ட எல்லாம் வரும் நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, இந்தா சூன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்தா அந்த தூண்டில் பார்த்தீங்களா, இது பார்த்தீங்களா, எவ்வளோ வடிவாக இருக்காண்டு. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல வந்தால் தீமர் வந்து 20 மேக்ஸிமம் 24 தீமர் விடலாமா. வந்து நீங்கள் வந்து மீன் பிடிச்சி சாப்பிட்லாம், கிரில்ல பண்ணலாம். அடுப்பு கொண்டு வந்தீங்கன்னா சின்ன அடுப்பு கொண்டு வந்தீங்க, வித்தை மலை சின்ன அடுப்பு ஒன்று இருக்குது. அந்த அடுப்பு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து பாவிக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்தால் நாளைக்கு என்னோட ரிங் பண்ணீங்கன்னு சொன்னால் என்னோட வந்து தொடர்பு கொள்ளலாம். எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. இடம் வந்து அந்த ஸ்வீடன் போர்டருக்கு ஒரு 15 நிமிஷம் நினைக்கிறேன் அந்த இடம் இருக்குது. இந்த இடம் தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்க இங்கேருந்து. இங்கே வந்து இதில் மீன் பிடிக்கலாமா? இங்கே ரெண்டு பேரும் மீன் பிடிச்சி இருக்கலாம் பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, ரெண்டு பேர் மீன் பிடிச்சி இருக்கிறீங்க. இதில் வந்து நீங்கள் இருக்கலாம். நீங்கள் சின்ன பிள்ளைய கூட்டி கொண்டு வந்தீங்கன்னா விளையாடலாம், எல்லாம் செய்யலாம். இது கடற்கு, அந்த கடற்குள்ள தண்ணி சேர்த்துக்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி இங்கே பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா, அப்படி அப்படி வந்தீங்கன்னா பார்த்துட்டு வரலாம். ஹாய், Bare fisk, ja.
Nei, vil du ha? Ja, bare ta det.
Det er stort fisk og sånn. அப்படி வந்து வந்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வந்து வந்தீங்கன்னா அதுக்கு குளிக்கலாம் போல இறங்கி. அதான் வச்சிருக்கிறான் நினைக்கிறேன். தெரியல எனக்கு என்னென்னு தெரியல.
Holdt å holde på gresset.
இங்கே பார்த்தீங்களா ஜி, ரெண்டு குளிக்கலாம் போல அதுக்குள்ள போய். ஏன் வச்சிருக்கணும் இப்படி வச்சுருக்கேன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்ச சொல்லுங்க, எனக்கு கமெண்ட் எழுதுங்கோ. இங்கே பார்த்தீங்களா, ரெண்டு படி ரெண்டு படி குளிச்சு போட்டு வெளியே உடம்பலாம். தண்ணி கூட வந்துச்சுன்னா மேலே வரும். கூட கூட ரெண்டு பேர் மீன் பிடிச்சி கொண்டு நிற்கிறேன். மீன் வேற இல்லையா ஒன்றும். இதெல்லாம் நீங்கள் இருக்கலாம். நீங்கள் இதெல்லாம் வந்து என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது, Tamil Kodi 01, இல்லாட்டி Tamil KPD 01 அடிச்சிங்கன்னு சொன்னால் எந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம் நீங்கள். இப்போ நான் உடனே போய் இந்த வீடியோ போடுவேன். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் எழுதுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஃபாலோ பண்ணுங்கோ. நீங்கள் எல்லோரும் பார்க்குறீங்க இந்த வீடியோவை, பார்த்துட்டு அப்படியே இப்போ கொடுத்துட்டு போகிறீங்க. உங்களோட பெல் பட்டனை அமர்த்தி விட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ பொழுது உங்களுக்கு வரும். அதை மட்டும் செய்து விட்டீங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும். சனம் வந்து இப்போ தான் மீன் பிடிக்க வராங்க நிறைய பேர். நல்ல இடம். இந்த இடத்துக்கு பேர் வந்து எனக்கு தெரியல. அது உங்களுக்கு போர்டில் காட்டுறேன். உங்களுக்கு இந்த இடம் வந்து காட்டுறேன். நீங்கள் பார்த்துட்டு வாங்கோ. அந்த ஸ்வீடன் போர்டிலேருந்து ஒரு 15 நிமிஷம் தான் இருக்குது இந்த இடம். நீங்கள் ஒஸ்லோ திரும்பி ஒஸ்லோ போகிறதுக்கு பழைய ஒஸ்லோ போகிற ரோட்டுக்கு தானே, அதை வந்து திரும்பணும். திரும்பி நீங்கன்னு சொன்னால் இது இருக்குது, இந்த இடத்துல இருக்குது. வாங்கோ, வந்து பாருங்கோ, வந்து மீனை பிடிங்கோ, சந்தோஷமாக இருங்கோ. ஓகே, நன்றி, வணக்கம்.